நடிகர் சௌந்தர்யா அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பிக் பாஸ்ல லாஸ்டா ஃபைனலிஸ்டா வந்தாங்க. அவங்ககிட்ட டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஆன்லைன் மோசடியில கிட்டத்தட்ட 17.50 lak ரூபா ஆன்லைன் மோசடி பண்ணியிருக்காங்க. யார் மர்மமான நபர்கள், யாரும் தெரியாத நபர்கள். இப்போ வந்து ஆன்லைன்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து குறி வைக்கிறாங்க அப்படின்னா ஏழ்மையில இருக்கவங்க அப்படின்னு சொல்லி பல விஷயத்த தோண்டி பிடிச்சு எப்படியாவது அவங்களோட பேச்சுவார்த்தை கொடுத்து அவங்கள மைண்டை கழுவி மென்டலி அரெஸ்ட் பண்ணி வித்தியாசமா ஒரு அணுகுமுறையில திருடுவாங்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அதெல்லாம் போய் பெரிய பெரிய ஆக்ட்ரஸும் சரி பெரிய பெரிய ஆளுகளை குறி வைக்கிறாங்கிறத பெரிய விழிப்புணர்வாக அந்த சௌந்தர்யா அவங்க வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. என்னங்கிறது வீடியோ பார்க்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி பிக் பாஸ் சேர்ந்த சௌந்தர்யா அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஆன்லைன் மோசடி நடந்துச்சு, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. சௌந்தர்யா வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இந்த விஜய் டிவியில் வருவாங்க, பிக் பாஸ்ல பார்த்துருப்போம், அது போக பல இதில் நிகழ்ச்சியில் பார்த்துருப்போம். இதை தவிர்த்து அவங்க வந்து இந்த வீடியோ வெளியிட்டது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதிகபட்சமாக பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் ஸ்கேமில் மாட்ட மாட்டாங்க. மாட்டுறது மிடில் கிளாஸ், லோக்கலாக மிடில் கிளாஸ் கஷ்டப்படுறவங்க அந்த மாதிரி ஆளுங்க தான் ஸ்கேமில் அதிகம் மாட்டுவோம். நமக்கு ஒன்றும் தெரியாது இல்லை, வாட்ஸ்அப்பில் லிங்க் வந்து நம்ம அமுத்தி பார்த்துறது இல்லை, கையில் தெரியாமல் அமுத்திட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று லிங்க் போயிடும், ஏதாவது ஒன்று நமக்கு தெரியாமல் நடந்துரும்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன போச்சுன்னா அந்த ஆன்லைன் மோசடி குரூப்பெல்லாம் பெரிய பெரிய ஆளுகள் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா அந்த அவங்க போட்ட வீடியோ வந்து பெரிய வைரலாக பேசப்படுது. அவங்க சைட்ல இருந்து இப்போ சௌந்தர்யா ஊருக்கு அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து இந்த மாதிரி பெரிய தனியார் நிறுவனத்தில் தனியார் கொரியரில் வந்து நாங்கள் பேசுகிறோம், அந்த கொரியரில் பேசுகிறோம், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த தனியார் கொரியர் நிறுவனம் வந்து சௌந்தர்யா வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒன்றும் புரியல, பார்சல் வந்திருக்கு, நான் எனக்கு யாரும் அனுப்ப வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் உடனே அங்கேருந்து சிபிஐ ஆஃபீஸர் நாங்கள் பேசுகிறோம், உங்கள் பேரில் பார்சல் வந்திருக்கு, இதில் வந்து போதைப் பொருள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்கள மென்டலி அஃபெக்ட் பண்ணுற மாதிரி அழுத்தம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கேட்டோன்னு ஷாக் ஆகி போச்சு, என்னடா அது போதைப் பொருள் வந்திருக்குன்னு சொல்கிறாங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொன்னா, ஆர்டர் பண்ணவே இல்லைங்க, எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லும்போது, இல்லை உங்கள் பேரில் வந்திருக்கு, இதானே உங்கள் ஃபோன் நம்பர், இதானே உங்கள் நம்பரு அப்படின்னு சொல்லி அவங்களை மென்டலி அரெஸ்ட் பண்ணி அதிர்ச்சி அடைய வச்சு மனக்குழப்பத்தை உருவாக்கிடுறாங்க. அந்த இடத்துல எதையுமே யோசிக்க விடாம இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்னன்னு சொன்னோன்னே நான் அதை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ப்ரூஃபும் சிபிஐலேருந்து கேஸ் போட்டான ஒரு டாக்குமெண்ட்டும் அவங்க வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் கவனிக்கவே இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட்டுமே தப்பு பண்ணோம் அப்படின்னா நேராக வீட்டுக்கு வந்துருவாங்க. இப்போ சிபிஐ இருக்கட்டும், யாராவது ஸ்டேட் போலீஸாக இருக்கட்டும், நேராக வீட்டுக்கு வந்துருவாங்க, இது இந்த நடந்திருக்கு அப்படின்னு. யாருமே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண வாய்ப்பே இல்லை. இது அந்த நேரத்துக்கு அந்த டிஜிட்டல் அரெஸ்ட் ஆனவுடனே அவங்களால அந்த அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியே வர முடியல. அது எப்படி வந்து நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியாமல் ஒரே குழப்பம் அடைஞ்சு ரொம்ப கொஞ்சம் மன அழுத்தத்துக்குள்ளால எதையுமே யோசிக்க விடாமல் அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருச்சு அந்த நியூஸ்.
அவங்களுக்கு பிடிச்சோன்னா சரி நம்ம இப்போ இதில் பேச்சுவார்த்தையில் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. நான் பண்ண வேலை நான் இதுக்கு காசு தரணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க பேசி முடிச்சு காசுக்கு வந்து நிற்கிறாங்க. காசு கொடுங்க, நாங்கள் பண்ணிடலாம், வச்சிடலாம், கேஸை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அந்த சர்மாங்கிற பேர்லேருந்து பேசியிருக்காங்க அவங்களுக்கு சிபிஐ ஆஃபீஸர். ரெண்டு ப்ரூஃப் அனுப்புறதுக்கு அப்புறம் தான் அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க, ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த எஃப்ஐஆர் அந்த சிபிஐயோட ரெக்கார்டும் எடுக்கிறாங்க, ஆர்பிஐயோட டாக்குமெண்ட் அனுப்பிச்சோன்னா அதை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, ஒருவேளை என்ன நடந்து தெரியலையேங்கிற ஒரு பயம் அதிகமாகுது அவங்களுக்கு. இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எனக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க, அவங்கள விட்டுறேன், இந்த கேஸ்லேருந்து ரிலீஃப் பண்ணி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குது. இவங்களும் பயத்தில் பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுக்குறவங்க அவங்க அந்த ஏமாத்தனோட யோசனையை பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்கு யோசனை. மாட்டிற்கூடங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 9 ஸ்டேட்டோட 9 அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கான். அதுவும் தனித்தனி ஸ்டேட்ல, ஒரே ஸ்டேட்ல 9 அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாங்கன்னா மாட்டிக்கிடுவான். இது அசாமில், போபாலில், இந்த மாதிரி கிட்டத்தட்ட 9 அக்கௌண்ட் நம்பரு தனித்தனி ஸ்டேட்ல கொடுத்தோன்னே அவங்க என்ன போலீஸ் பிடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம். அக்கௌண்ட்டை சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுறது, டிஜிட்டல் மூலியமாக சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுறது, அதை லாக் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டு அவங்க அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு அணுகுமுறை உருவாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி உட்காந்து யோசிச்சு அந்த ஸ்கேம் பண்ணுற இருக்கவங்க அவங்க கொடுத்தோடனே தனித்தனி அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக போட ஆரம்பிச்சோடனே அவங்க கடைசியில் வந்து இது அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது, ஸ்கேம் தானே நம்ம ஏமாந்துட்டோமா காசு அப்படின்னு சொல்லி புரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு திருப்பி வாட்ஸ்அப்பில் வந்து நம்பர்லாம் பிளாக் ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் புரியுது இது ஸ்கேமு அப்படின்னு, ஆன்லைன் நம்மளை ஏமாத்திருக்காங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது புரியுது. இதை வந்து ஒரு வீடியோவை எடுத்து இன்ஸ்டாகிராமில் அவங்களோட சோசியல் மீடியாவில் போட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கட்டும், நான் 17,50,000 ஏமாந்துருக்கேன், யாராவது இந்த மாதிரி ஃபேஸ்புக்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி லிங்க் வருது தேவையில்லாத தெரியாமல் அமுத்திடாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வு வீடியோ கொடுத்துருக்காங்க. நான் இந்த மாதிரி ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரிய வைரலாக பேசப்படுதுன்னா 17,50,000ங்கிறது சின்ன அமௌண்ட் கிடையாது, ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. அது குறி வச்சு பிளாக்மெயில் பண்ணி மென்டலி அஃபெக்ட் பண்ணி ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்மளை யோசிக்க விடாமல் ப்ரெஷர் பண்ணி அவ்வளோ காசை மனசாட்சியெல்லாம் பிடிங்கிருக்காங்கிறது இப்போ ரொம்ப ஒரு எவ்வளோ உட்காந்து யோசிச்சிருக்கான் பாருங்க, எப்படி அழுத்தம் கொடுக்கலாம், எப்படி பயம் காட்டலாம் அப்படின்னு. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு பேசுறேன், இல்லை ஒரு சிபிஐலேருந்து பெரிய அதிகாரி பேசுகிறேன் அப்படிங்கும்போது ஒரு 2 செகண்ட் நமக்கே ஒரு யோசனையாக இருக்கும். இந்த மாதிரி சௌந்தர்யா வெளியிட்ட வீடியோ பெரிய அதிர்ச்சியாகவும் இது விழிப்புணர்வாகவும் இருக்குது. யாராக இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப இதாக இருங்க, அலர்ட்டாகவும் இருங்க. தேவையில்லாமல் வர்ற லிங்கை கிளிக் பண்ணாமல், வாட்ஸ்அப் வர்ற லிங்கை கிளிக் பண்ணாமல், இந்த ஃபைலையும் அன்னோன் நம்பர் வந்தாவே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிளாக் பண்ணி அழிச்சு விட்ருங்க. தேவையில்லாமல் டிக் பண்ணி பார்ப்போம் என்ன வந்துருக்கு பார்ப்போங்கிற பார்க்க வேணாம், ரொம்ப விழிப்புணர்வாக இருங்க. எவ்வளோ ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அவங்க பணத்தை பொருளை ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க, ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு வைரலான விஷயத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.